உறுதிமொழி கடிதம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி எழுபத்தி மூணு பார் பிரிவின்படி ஏ. ஜெகதீஷ்குமார் என்னும் நான் tamil nadu சட்டமன்ற பேரவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின் கீழ் உண்மையான நம்பிக்கையாகவும் கட்டுப்பாடு கொண்டிருப்பேன் என்று இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சியமையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்று ஆண்டவன் மீதும் உறுதி கூறுகிறேன். உளமாற உறுதி கூறுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம் சார். நான் Makkal Needhi Maiam சார்பாக, நம்மவர் சார்பாக பூந்தமல்லி தொகுதி வேட்பாளராக என்னை அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள்லாம் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இளைஞர் இந்த மாதிரி எங்கள் இளைஞர்களுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும். புதிய புதுசாக வந்து வந்திருக்கிறவங்க நாங்கள் இளைஞர்கள், சின்ன வயசு நாங்கள். அதனால் நீங்கள் மீடியாலாம் வந்து சப்போர்ட் பண்ணணும். மற்ற வேட்பாளர்கள்லாம் எப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. நாங்கள் வந்து இளைஞர்கள். நாங்கள் எங்களை மாதிரி ஒரே ஒரு விஷயம் பண்ண சொல்லுங்கள். ஓட்டுக்கு காசு கொடுக்காம எந்த ஒரு அரசியல்வாதியாவது இந்த மாதிரி ஒன்று போட்டு பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்து யாரையும் நம்பி இல்லை, மக்களை நம்பி, எங்கள் நம்மவரை நம்பி இருக்கோம். அவரோட கொள்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா புதுமையாக இருக்கும். தமிழகத்தை ஒரு புதுமை ஏற்படுத்த எங்கள் நம்மவர் வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் ஒரு வருஷத்தில் இந்த ஒரு மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்த எங்கள் நம்மவர் கிராம சபையை முன்னிறுத்தி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி புது புது விஷயத்த அது மாதிரி இளைஞர்களுக்கும் படித்தவங்களுக்கும் ஒரு ந நல்ல வாய்ப்பு கொடுத்துட்ருக்காரு. எனக்கு கொடுத்ததுனால நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள்லாம் வந்து சப்போர்ட் பண்ணோம். பூந்தமல்லியில் கண்டிப்பாக Makkal Needhi Maiam வெற்றி பெறும்.
நீங்கள் இளைஞர்ன்ற ஒரே காரணத்துக்காக மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க முடியுமா? நீங்கள் இளைஞர்ன்றீங்க, இளைஞருக்கு வாக்களிங்க அப்படின்றீங்க.
இல்லை சார், நாங்கள் ஏற்கனவே வந்து எங்கள் குடும்பம் வந்து ஏஏகேஎஸ் குடும்பம்ன்ட்டு பூந்தமல்லியில் ஏற்கனவே நிறைய சமூக சேவைகள் பண்ணியிருக்கோம். நிறைய வேட்பாளர்கள் இப்போ நிற்கிறாங்க. அந்த வேட்பாளர்கள்லாம் அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னு பாருங்கள். நாங்கள் இந்த மழை நீர் சேகரிப்பு அந்த டைமில் வந்து கஜா புயல் டைமில், ஃப்ளட்டு டைமில் எங்கள் சொந்த லாரி வச்சு எல்லா வீட்டுக்கும் எங்களால் முடிஞ்ச தண்ணி எல்லாம் பண்ணியிருக்கோம். சமூக சேவைகள் பண்ணியிருக்கோம். நிறைய கோயில்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது பூந்தமல்லியில் நாங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம்.
ரெண்டு ரெண்டு பெரிய கட்சிகள் நிற்கிது சார். இப்போ நீங்கள் மா மனித இது மக்கள் நீதி மையம் சார்பாக நீங்கள் நிற்கிறீங்க.
ஆமாம் சார்.
அப்போ எந்த மாதிரி வியூகம் வச்சுருக்கீங்க ம அந்த கட்சிகளை வீழ்த்த?
சார் நாங்கள் அதுதான் சார், மக்கள் எப்போவுமே வந்து பெரிய கட்சி இப்போ எல்லாம் வந்து இப்போது ரெண்டு பெரிய தலைவர்களே இல்லை. இப்போது இப்போது இருக்கிற ஒரே தலைவர் எங்கள் நம்மவர் தான் இருக்கார். அதனால் வந்து மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க. அவங்க எல்லாம் வந்து இப்போ காசு வாங்குற இடத்துலையும் இல்லை. தேர்தல் ஆணையமும் வந்து நல்லா சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் வந்து மக்கள் கண்டிப்பாக இந்த வாட்டி ஒரு நல்ல கட்சிக்கு தான், மாற்று அரசியலுக்கு தான் போடும், எங்கள் நம்மவருக்கு தான் போடுவாங்கன்னு நாங்கள் மக்களை மட்டும் தான் நம்புகிறோம். வேறு யாருமே நம்பலை.
மக்களுக்கான திட்டங்கள் என்ன சார் வச்சுருக்கீங்க பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில்?
தலைவர் தலைவர் இன்னும் அந்த இது சொல்லலை.
மக்களுக்கான திட்டங்கள்.
கண்டிப்பாக நாங்கள் வந்தோன்னா ஏடிஎம்கே டிஎம்கே மாற்றி மாற்றி வராங்களே தவிர முக்கியமான நம்ம பூந்தமல்லிக்கு பாதாள சாக்கடை திட்டம். இவங்க வந்தாங்கன்னா மேலே, அவங்க வந்தாங்கன்னா கீழே இவங்க வராங்க, மாற்றி மாற்றி இவங்க சண்டையில் பாதாள சாக்க சாக்கடை திட்டம் எதுவுமே பண்ணல. இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் ம நாங்கள் Makkal Needhi Maiam சார்பாக கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவோம்.